சிவ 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 என ஓது, சிவ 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 என ஓது மனமே, சிவ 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 என ஓது மனமே, சிவ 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 என ஓது மனமே. பவ பயங்களை அகற்றி பாவனமாக்கும் சிவ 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 என ஓது மனமே. பவ பயங்கள் அகற்றி பாவனமாக்கும் சிவ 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 என ஓது. முப்புரம் எரித்தவன் ஆ ஆ முப்புரம் எரித்தவன் நம் தீவினை அழிப்பான். முப்புரம் எரித்தவன் நம் தீவினை அழிப்பான். வரும் வினைகள் அழிக்க அவனே வல்லவனாம். முப்புரம் எரித்தவன் நம் தீவினை அழிப்பான். வரும் வினைகள் அழிக்க அவனே வல்லவனாம். சிவ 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 என ஓது. முப்புரம் எரித்தவன் நம் தீவினை அழிப்பான். வரும் வினைகள் அழிக்க அவனே வல்லவனாம். சிவ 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 என ஓது மனமே. பவபயங்கள் அகற்றி பாவனமாக்கும் சிவ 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 என ஓது. ஐந்தெழுத்துக்குரியவன் ஐந்தொழில் புரிபவன். ஐந்தெழுத்துக்குரியவன் ஐந்தொழில் புரிபவன். ஐந்து பூதங்கள் அடக்க அவனே அருள் செய்வான். ஐந்தெழுத்துக்குரியவன் ஐந்தொழில் புரிபவன். ஐந்து பூதங்கள் அடக்க அவனே அருள் செய்வான். ஐந்து நிறம் காட்டி ஆட்கொண்டருள் புரிவான். ஐந்து நிறம் காட்டி ஆட்கொண்டருள் புரிவான். சங்கரி பிரியன் அவன் சாமலோலன்.
ஐந்து நிறம் காட்டி ஆட்கொண்டருள் புரிவான் சங்கரி பிரியன் சாமலோலனையே, துதித்தால் சிவ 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 என ஓது. ஐந்து நிறம் காட்டி ஆட்கொண்டருள் புரிவான் சங்கரி பிரியன் சாமலோலனையே, துதித்தால் சிவ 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 என ஓது மனமே. பவபயங்கள் அகற்றி பாவனமாக்கும் சிவ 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 என ஓது மனமே மனமே.